அந்த குழந்தைக்கு 7 வயது ஆனபோது பூமாதேவியிடம் அந்த குழந்தை, அம்மா, என் தந்தை யார் என்று தெரிந்து கொள்ள எனக்கு ஆசையாக உள்ளது, என்னை என் தந்தையிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டான். பூமாதேவியும் அக்குழந்தையை பரத்வாஜ முனிவரிடம் சென்று, முனிவரே, இவன்தான் தங்களது மகன், இவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினாள். முனிவரும் தன் மகனை அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு பல கலைகளிலும் சிறந்த வல்லவனாக வளர்த்து வந்தார். முனிவரிடம் அங்காரகன், தந்தையே, இவ்வுலகில் உள்ள எல்லா கலைகளிலும் நான் சிறந்து விளங்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பரத் முனிவர், நீ விநாயகப் பெருமானை நோக்கி தவம் செய்தால் சர்வ கலைகளிலும் வல்லவனாக திகழ்ந்து நீ நினைத்தது அத்தனையும் ஈடேறும் என்று கூறி உரிய மந்திரங்களை உபதேசம் செய்து அனுப்பி வைத்தார். அவந்தி நகரை அடுத்த ஒரு காட்டில் ஒரு நல்ல நாளில் தன் தவத்தை தொடங்கினான் அங்காரகன். பல வருடங்களாக கடுந்தவம் மேற்கொண்டதன் பலனாக மாசி மாதம் சதுர்த்தி திதி அன்று இரவு வேளை சந்திரோதய காலத்தில் விநாயகப் பெருமான் அங்காரகனுக்கு காட்சி தந்தார்.